ஹலோ நண்பர்களே, welcome to Sai Narpavi. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இளநீர் பாயசம் செய்யலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இந்த பால் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம விட்டுறலாம். அடுப்பை பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு பொங்கிரும் பால். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பால் ஒரு ஐநூறு மில்லி இருக்குங்க. இந்த பால் வந்து ஒரு நூறு மில்லி வர வரைக்கும் நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கட்டி சேராமல் இருக்கும். பாருங்கள், பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாயசத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாலு இளநீரில் இருக்க தேங்காயை இந்த மாதிரி நொகு நொகுன்னு நைஸாக எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி தேங்காயை தண்ணி சேர்க்காம அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க கெட்டியாக. இப்போ மில்க் மெய்டு ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதை நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. இப்போ நம்ம சுண்ட வச்ச பால் கூட நம்ம அரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மில்க் மெய்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இளநீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி இளநீர் பாயசம் நமக்கு ரெடி. இந்த இளநீர் பாயசம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றப்போ இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஜில்லுன்னு சாப்பிட பிடிக்கலனா கூட நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.